ஆகஸ்ட் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஆடிப்பூரம் கொண்டாடப்படுது. இந்த ஆடிப்பூரம் எதற்கு விசேஷம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ரொம்ப நாளாக வந்து கல்யாணம் ஆகலை அப்படின்றவங்க கல்யாணம் ஆகணும் அப்படின்ட்டு வந்து வேண்டிக்கிட்டு செய்யலாம். அப்படியும் இல்லையா, குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்றதுக்காக வேண்டிக்கிட்டு வந்து செய்யலாம். இந்த ஆடிப்பூரம் எப்போ வந்து படைக்கணும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, காலை ஆறு மணிலேருந்து ஏழு பதினைந்து மணி வரை படைக்கலாம். அந்த டைம் இல்லை அப்படின்னு வந்து சொன்னீங்கன்னா காலை ஒன்பது ஐந்து மணி முதல் பத்து இருபது மணி மணி வரை இந்த டைமில் வந்து நம்ம வந்து படைக்கலாம். இந்த ஆடிப்பூரம் இந்த ஆடிப்பூரத்துக்கு என்ன செய்யணும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்துட்டு நாங்கள் வளையலை வந்து சாத்துவோம் அம்பாளுக்கு, அதை அதை தவிர்த்து நாங்கள் வேறு என்ன செய்ய போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் நிறைய விதமாக வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஆடிப்பூரத்திற்கு நம்ம வந்து எப்படி வந்து படைக்கணும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அந்த அம்பாள் திருவுருவ படத்துக்கு வந்து வளையல் மாலை சாத்தணும். எனக்கு வளையல் மாலை வந்து செய்ய தெரியாது அப்படின்னா ஒரு நூலில் வளையலை மாட்டி நமக்கு எவ்வளோ நம்ம சக்திக்கு எந்த அளவுக்கு வளையல் வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு வளையலை வாங்கி அந்த திருவுருவ படத்துக்கு நிறைவாக நீங்கள் வந்து ரெண்டு கார்னர்லேயும் அப்படியே மாட்டிக்கூட வைக்கலாம். வச்சுட்டு அந்த நம்ம வந்து நலுங்கு வைப்போம் இல்லையா, நம்ம வந்து இப்போ ஒரு கல்யாணம் செய்கிறோம் இல்லை வளைகாப்பு செய்கிறோம் அப்படின்னா அந்த பெண்ணுக்கு நலுங்கு வைப்போம் இல்லையா, அதே மாதிரி அந்த அம்பாளுக்கு நலுங்கு வைக்கணும். நல்ல தட்டில் வந்து பழங்கள் நிறையா இருக்கணும், இனிப்புகள் இருக்கணும், ஏதாவது நெய்வேத்தியம் செய்கிறதுக்கு ஏதாவது பொங்கலோ இல்லை பாயாசமோ பாலோ எது உங்களால் முடியுமோ அதை வந்து வச்சு ஒரு தட்டு ஃபுல்லாக பூ, பழம், மாலை இந்த மாதிரிலாம் வந்து வச்சு அந்த அம்பாளோட திருவுருவ படத்தில் அந்த கன்னத்தில் சந்தனம், மஞ்சள் இதெல்லாம் வந்து தடவுங்க. கையில், நெற்றியில், காலில் எப்படி நம்ம நலங்கு வைப்போமோ அதே மாதிரி பன்னீர் தெளித்து எல்லாமே சகல விதமும் இதே மாதிரி வந்து செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த அம்பாளுடைய அருள் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. நீங்கள் அதை செய்யக்குள்ள அபிராமி அந்தாதி பாடல், அபிராமி ஸ்லோகம் நான் வந்து நேத்தியே நம்ம சேனலில் வந்து சொல்லியிருப்பேன். ஆடிப்பூரத்தன்று நம்ம சொல்ல வேண்டிய அபிராமி பாடல் என்ன அப்படின்றத வந்து நான் குறிப்பிட்டிருப்பேன். அந்த பாடலை வந்து நம்ம வந்து சொல்லி அந்த அம்பாளை வந்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா மிகவும் நல்லது, மிகவும் ஒரு மிகுந்த பலன் கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த திருவுருவ படம், அதாவது அம்பாளுடைய திருவுருவ படத்துக்கு நம்ம நலுங்கெல்லாம் வைக்கிறோம். ஆனால் சாதாரணமாக நம்ம வந்து உட்கார வச்சிட முடியுமா? ஒரு மணப்பலகை எடுத்து அதில் ஒரு சிகப்பு துணி, சிகப்பு கலரில் வந்து ஒரு துணி, அந்த மணப்பலகையில் கோலம் வந்து போட்டு அந்த சிகப்பு கலர் துணியை வந்து அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த அம்பாளை வந்து அதில் எழுந்தருளை செய்யணும். உட்கார வச்சு நலுங்கு எல்லாமே வந்து திருப்திகரமாக செய்யணும். அந்த அம்பாள் குளிர குளிர நம்ம வந்து செய்யணும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வந்து படைச்சிட்டு நலுங்கு வச்சு படைச்சிட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா என்ன செய்யணும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, திருவுருவ படத்தை திரும்பவும் அந்த பூஜை அறையில் இருந்த இடத்துல வச்சுட்டு அந்த மணப்பலகையை எடுத்துட்டு நம்ம ஹால்லேயோ இல்லை வேறு ஏதாவது ரூம்லேயோ வச்சுக்கணும். அந்த சிகப்பு துணியை எடுத்துட்டு, அது அம்பாள் உட்காந்துருந்த ஒரு துணி இல்லையா, அதை எடுத்து அம்பாளுடைய திருவுருவ படத்துக்கிட்டேயே வச்சுட்டு அதற்கு மாறாக ஒரு வெள்ளை துணியை வந்து எடுத்துக்கணும். வெள்ளை துணியை அந்த மணப்பலகை மேலே வச்சுட்டு யாருக்கு கல்யாணம் ஆகணுமோ, அது ஆணாக இருக்கட்டும் இல்லை பெண்ணாக இருக்கட்டும், யாருக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்ட்டு நம்ம வேண்டிக்கிட்டு இதை செய்தோமோ அந்த நபரை வந்து கூப்பிட்டு அதில் வந்து உட்கார வைக்கணும். அம்பாள் உட்காந்துருந்த இடம் இல்லையா, அம்பாளுடைய மடியிலேயே உட்கார்றதுக்கு சமம். அந்த இடத்துல வந்து உட்கார வச்சு நம்ம வந்து நலுங்கு வந்து செய்யணும். அதே போல் குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்ட்டு வந்து வேண்டிக்கிட்டவங்க அந்த பெண் வந்து உட்காந்து அந்த பூ நலுங்கு எல்லாத்தையும் வந்து ஏற்றுக்கணும். அதே போல் அம்மனுக்கு நம்ம எப்படிலாம் நலுங்கு வச்சோமோ அதே போல் நம்ம வந்து அவங்களுக்கும் அந்த நபருக்கும் வந்து நம்ம நலுங்கு வச்சு வீட்டுக்கு வரவங்களுக்கு வந்து நம்ம அந்த வளையல் இருக்கு இல்லையா, வளையல வந்து ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு ரெண்டோ இல்லை நாலு நாளோ உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி அந்த மாதிரி வந்து செய்யணும். அதுக்கப்புறம் அருகில் உள்ள ஒரு கோவிலுக்கு போயிட்டு, ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கு போயிட்டு ஒரு கண்ணாடி வளையலை வந்து நீங்கள் வந்து கொடுத்துட்டு வரணும். அது வந்து அம்மனுக்கு வந்து சாத்துவதாக வந்து நம்ம வந்து நம்பி அந்த கண்ணாடி வளையலை கொடுத்துட்டு வரணும். அம்மனுக்கு சாத்தி அந்த கண்ணாடி வளையலை பலருக்கும் வந்து கொடுப்பாங்க இல்லையா, அந்த வளையலை வந்து பலருக்கும் கொடுக்கக்குள்ள நம்மளுடைய அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இதை எல்லாத்தையும் தவிர்த்து நாங்கள் இதை வந்து நாங்கள் பல வருஷமாக செஞ்சிட்டோமா, இருந்தும் கல்யாண பாக்கியம் கை கூடலை, குழந்தை பாக்கியம் கை கூடலை அப்படின்ட்டு வந்து நினைக்கிறவங்க ஒன்றும் இல்லை, திரும்பவும் வந்து சொல்கிறேன், இந்த பரிகாரத்தை வந்து முழு மனதோடு செய்து நம்பிக்கையோடு செய்து, நான் வந்து உன் மடியில் உட்காந்துட்டம்மா, நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு நம்பிக்கையோடு செய்து பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு நீங்கள் வளையல் கொடுக்கறத மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியம் வேணுன்றவங்க தொட்டில் கட்டலாம். அந்த மரத்தில் வந்துட்டு ஒரு சில கோவில்களில் தொட்டில் கட்டுற பழக்கம் இருக்குது. அந்த கடைகள்லேயே தொட்டில் விற்கும், அதை வந்து கட்டலாம். அப்படியும் இல்லையா, நம்ம வந்து ஒரு புது புடவை, சாதாரண புடவையே எடுத்துக்கோங்க, புது காட்டன் புடவையோ இல்லை அவங்களுக்கு வசதிக்கேற்ப என்ன புடவையோ அதை வந்து எடுத்து கட்டிக்கிட்டு அதில் வந்து நம்ம ஜாக்கெட் துணி இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம எடுத்து அந்த மரத்தில், கோவில் மரத்தில் வந்து அந்த ஜாக்கெட் துணியை வந்து தொட்டில் போல் வந்து கட்டணும். நம்ம கட்டியிருக்கிற புடவையோடைய ஜாக்கெட் துணியை தொட்டில் போல் வந்து கட்டணும். அதுக்கு நடுவில் மஞ்சள் கிழங்கை வந்து போட்டு அந்த குழந்தை தொட்டில் கட்டி நம்ம ஆட்டுற மாதிரி நம்ம அந்த மரத்தில் வந்து கட்டிட்டு வரணும். கண்டிப்பாக நம்பிக்கை வைத்து நம் வழிபட்டால் கண்டிப்பாக பலன் தரும் அப்படின்றது தான் ஒரு ஐதீகம், நம்பிக்கை.
கண்டிப்பாக இந்த ஆடிப்பூரம் மக்கள் நீங்கள் நினைக்கிற எல்லா வளத்தையும் செல்வத்தையும் இந்த வேண்டுதலையும் வந்து நிறைவேற்றுவாள் அந்த அம்பிகை. இது எல்லாத்தையுமே செஞ்சுட்டு கூடுதலாக உங்களால் முடிந்த நபர்களுக்கு அன்னதானம் செய்யுங்க. அன்னதானம் செய்தால் அனைத்து தோஷங்களும் நம்மை விட்டு அகலும்னு சொல்கிற மாதிரி ஒருத்தவங்களுடைய வயிறார நம்ம பசியாற்றினா ஒரு மிக சிறந்த தானம் அன்னதானம். அன்னதானம் செய்து வழிபடுங்கள், கண்டிப்பாக நன்மை தரும்.